எனது மாடித்தோட்டத்தில் உள்ள செடிகளை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். முதலில் நாம் பார்ப்பது இந்த கற்பூரப்புல் என்று சொல்லுவார்கள். இதற்கு மாற்றாக ஆங்கிலத்தில் எலுமிச்சை புல், அதாவது லெமன் கிராஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செடி அஸ்வகந்தா, ஒரு இயற்கை மருத்துவ குணம் கொண்ட ஒரு இயற்கையான நம்முள் இருக்கின்ற ஒரு மூலிகை செடி தான் இந்த அஸ்வகந்தா. இது சோ செடி என்று சொல்லுவார்கள். அதைத் தொடர்ந்து கற்பூரப்புல், டிராகன் ஃப்ரூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய டிராகன் ஃப்ரூட் செடி பார்க்கலாம். பச்சை மிளகாய், அஸ்வகந்தாவினுடைய அஸ்வகந்தா இது. அதில் காய்த்திருக்கக்கூடிய காய்களை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அன்னாச்சி செடி, இயற்கை செடி. அதாவது இது பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகளில் ஒன்றாக திகழ்வது தான் இந்த நாயுருவி என்று சொல்லுவார்கள். செம்பருத்தி பூச்செடி, இதில் இப்பொழுது பூ மலர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.